அவர்களை அழைத்து சென்று நாங்கள் அந்த ஆரம்ப நிகழ்வு முதற்படியாக நடக்கும். அந்த ஆரம்ப நிகழ்வுக்கு நீங்கள் எல்லாரும் தயவுசெய்து கதைக்கக்கூடாது. முதலாவது நிகழ்வாக கொடியேற்ற வைபவம் ஆரம்பிக்கப்படுகின்றது. நமது மா
நமோ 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 நமோ.
அடுத்ததாக இன்றைய இறை வணக்கம்.
مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين ولا الضالين آمين.
வானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலினுள்.
காலை ஒப்புக் கொடுத்தல். அணுவளவேனும் இருளின்றி நிறையொளியாய் விளங்கும் அன்பு தந்தாய், இருள் நீங்கி ஒளி படரும் இக்காலை பொழுதில் உம் பிள்ளைகளாகிய நாம் இன்று உம்மை உமது அன்பிலும் ஒளியிலும் உண்மையிலும் வழிநடத்தியருளும். ஆமென்.
உதவி மாவட்ட ஆணையாளராகிய பாஸ்கரன், சசி, கிறிஸ்டி, பத்மநாதன் மற்றும் நூறாவது வருடத்தை நாம் எவ்வாறு கொண்டாடுவது என்பது சம்பந்தமான ஆயத்தங்களில் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதற்காக எமது மாவட்டத்தில் எங்களது சாரண மாணவ மாணவிகளை நாங்கள் அதிகரிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நிச்சயமாக ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ நிச்சயமாக இந்த சாரண இயக்கத்தில் இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் இந்த சாரண இயக்கத்தில் நீங்கள் இருப்பீர்கள். இந்த உங்களது வாழ்க்கையில் எவ்வகையான அனர்த்தங்கள் வரும் நாங்கள் எப்படி முகம் கொடுக்க வேண்டும், எமது மக்களை.
இந்த படிகளில் நாங்கள் அமர்ந்து கொள்ளலாம்.
காணப்படுகின்றது.
ம் ஹோட்டலில் போட்டேன்.
இதனால் தான் பல்வேறு ஒற்றுமையும் சரியான சமூக பொருத்தப்பாடும் இல்லாமல் அவர்கள் வாழ்வதை நாங்கள் வந்து கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம்.
அது எப்படியும்.
எனவே இத்தகைய செயற்பாடுகளை களைந்து ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு கல்வி அறிவுடன் கூடிய மனித பண்புகளும் சிறந்த ஆளுமையும் சமூக பொருத்தப்பாடு மிக்க ஒரு பிரஜையாக மாணவர்களை உருவாக்கி விட வேண்டும் என்று அரசாங்கம் அயராது முயற்சி எடுத்து வருகின்றது. நிச்சயமாக அவனுடைய ஜனாதிபதி திட்டம் பெறுகின்ற அளவுக்கு வளர்ந்து விட்டால் நல்ல பயிற்சியூடாக நிச்சயமாக நற்பிரஜையாக உருவாக்க தொடர்ச்சியாக முன்னெடுத்து சென்றால் சாரண தலைவருடைய வழிகாட்டலை.
அர்ப்பணிப்பு ஒன்று இருக்க வேண்டும். அடுத்தது பயிற்சி. உங்களுடைய சாரண தலைவர்களூடாக, உங்களுடைய சாரண அணித்தலைவர்களூடாக நீங்கள் உங்களுடைய பயிற்சிகளை முழுமை பெற்றுக் கொள்ள வேண்டும். அடுத்தது உங்களுடைய திறன்கள், அந்த பயிற்சிகளிலிருந்து பெறுகின்ற திறன்களை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இவைகள் ஒழுங்கான இந்த ஆணையாளர்கள், சாரண தலைவர்கள் அனைவருடன் சேர்ந்து இணைந்து நீங்கள் இந்த நிகழ்விலே பங்கு பெற்றி சிறப்பான பயிற்சிகள்.
அதையும் அவர்கள் அவ்வளவு சீரியஸாக எடுக்கிறதா இல்லை. ஆக இந்த நாட்டிலே விசேஷமாக மட்டக்களப்பிலே மட்டக்களப்பிலே சாரணை இவ்வளவு அழகாக வளர்ந்தமைக்கு எனது எனது பாராட்டை நான் தெரிவிக்காமல் இருக்க முடியாது.